விளங்காத இங்கே பாருங்க, பொங்கல் வரப்போது என்னுடைய வீட்டின் அலங்கோலத்தை எல்லாரும் நீட்டை தான் காட்டுவாங்க. லதாங்கி என்னுடைய அலங்கோலத்தை காட்டுறேன். ஏனென்றால் 10 நாளாக திருவெம்பாவை பாடிக்கொண்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதால் என்னுடைய ஒன்றையுமே நீட்டாக்க முடியல. பார்த்தீங்கன்னா இந்தியாவால் கொண்டு வந்த விஷயங்கள் எல்லாம் இது பாருங்க, கட்டில் எல்லாம் உடுப்புகள். ஆனால் இது எல்லாம் ஓகே, இது கொஞ்சம் செய்து வச்சபடியாக அப்படியே நன்றா இருக்குது. என்றாலும் இது தை 1ஆம் தேதி கொஞ்சம் நீட் பண்ணி நான். ஆனால் இங்கே பாருங்க, உண்மையாக எல்லாமே குப்பை தான், எல்லாமே குப்பை, எல்லாம் காட்ட இல்லாது எல்லாமே இந்தியாவில் கொண்டு வந்த சாமான்களால் நிறைய குப்பைகளாக இருக்குது. என்ன செய்கிற 10 நாள் இதுதான் இல்லை தாங்கி இந்த குசினியை பார்த்தா இன்னும் ஓடிடுவீங்க. எல்லாம் படுக்கை அப்படியே இருக்கு. ஏன்னாண்டா நான் ஓடி போயிட்டே கடைசி பாட்டு நாங்கள் பாடணும். எல்லாம் அந்தந்தபடி, எல்லாம் அந்தந்தபடி. பொங்கலண்டா சும்மா என்ன செமையாக நீட்டாக்கி வச்சுருப்பாங்க, சரியா? ஆனால் லதாங்கி இந்த குப்பையாக தான் வச்சுருக்கிறேன். இந்த குப்பையை காட்ட தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அதோட இப்போ ஓடி போய் பாடணும் அங்கே, சரியா? இப்போ 10 மணி ஆகுது, அங்கே நான் போய் பாடணும். இப்போ பார்த்தீங்களா எல்லாம் உள் வழி எல்லாம் இப்படியே தான் பாருங்க. இந்த பெரிய வடிவான வீட்டுக்கு என்னென்ன வில்லானும் இருக்குண்டு, சரியா? என்னென்ன வில்லாஞ்சு பாருங்க, மூளைக்கு என்ன போட்டிருக்குண்டு. இதுதான் லதாங்கின்ற வீட்டின் கோலம். தைப்பொங்கல் வருது. ஆனால் காசு செலவழித்து நீட் பண்ணவும் விருப்பம் இல்லை. சம்பளம் கொடுக்க காசு இல்லை, போயிடும். பாருங்க, இப்படியே இருக்குது வீடு. இந்த சுத்தத்தை தான் காட்டுவாங்க, என்னுடைய அசுத்தத்தை காட்டுறேன். ஏனெண்டா யூடியூப்பில் ரெண்டுங்க ஆகணும், யூடியூப்பில் காசு உழைக்கணுமெண்டா உண்மையை பேசணும். உண்மையை பேசுகிறேன். பாருங்க, எல்லாமே அந்தந்தபடியே விட்டுட்டு கோயிலுக்கு ஓட போகிறேன். பார்ப்பேன், திரும்பி வந்து நாளைக்கிடையில் பொங்கல் தானே, நாளைக்கிடையில கொஞ்சம் நீட்டாக்கிடுவேன் யோசிக்கிறேன். Okay friends.